அன்பார்ந்தவர்களே, ஜனாசா குளிப்பாட்டுற நேரத்தில் பணத்தையா சொத்தையா நம்பி இருக்கிறாய்? அல்லாஹ்வை மறந்திருக்கிறாயா? தக்வா இல்லையா? அச்சம் இல்லையா? பயம் இல்லையா? உண்ட ஜனாசாவை குளிப்பாட்டுவாங்க, மலாய்க்காமார் வருவாங்க, கேள்வி கேட்பாங்க. ஐனா அம்வாலுக்க தம்பி கோடீஸ்வரே, எங்கடா உண்ட பணம்? எங்க உண்ட பணம்? எங்க உண்ட பணம்? மா அப்கருக்கு ஏழையா படுக்கிறீங்களே, நகத்துக்குள்ள இருக்கிற ஊத்தையும் எடுத்தாச்சு, வெறும் கட்டை. எங்க உங்களோட பணம்? கோடீஸ்வரே முடிஞ்சு, சலாம் அலைக்கும். கொழும்புல, வெளிநாட்டுல, ஊர்ல, எல்லாம் போச்சு, பில்டிங் அது இது, அது யாராரோ எடுத்துக்கிட்டாங்க. ஏழையாவா படுக்கிறீங்க? சரி, ஐன லிசானுக்கல் ஃபசீஹ், எங்க நல்லா பேசினீங்களே, மிம்பரில், குத்துபாவில, பள்ளியில சட்டம் போட்டிருங்கோ, ஏசினீங்கோ, எங்கடா உண்ட நாவு? எங்க லோயரே, ஹராத்துக்கு வாதாடின லோயரே, காசுக்கு விளையாடினியா? எங்கடா உண்ட நாவு? என்ன வெறும் கட்டையா ஊமையா படுக்குது? பேச சொல்லி பார்க்கலாம், முடிஞ்சு. பாத்தீங்களா? ஐன ரீஹுக்கல் அத்தர், எங்க உங்களோட அத்தர் வாசம்? சுபஹானல்லாஹ்.